அதிர்ச்சி தரும் ஆய்வறிக்கை. ஆயுளை காவு கேட்கும் காற்று மாசு, அதுவும் டெல்லி வாசிகளுக்கு 12 ஆண்டுகள் மட்டுமே. காற்று மாசுபாடு காரணமாக டெல்லி வாசிகளின் ஆயுட்காலம் சுமார் 12 ஆண்டுகள் குறைகிறது என ஆய்வில் தெரியவந்துள்ளது. சிகாகோ பல்கலைக்கழகத்தில் எனர்ஜி பாலிசி இன்ஸ்டிடியூட் காற்று மாசுபாடு குறித்து ஆய்வு செய்துள்ளது. ஆய்வறிக்கையில் கூறியிருப்பதாவது, வட இந்திய சமவெளிகளில் மிகவும் மாசுபட்ட பகுதிகளில் ஒன்றான டெல்லியில் வசிக்கும் 1.8 கோடி மக்கள் காற்று மாசுபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் டெல்லி வாசிகளின் ஆயுட்காலம் சுமார் 12 ஆண்டுகள் குறைகிறது, 40% அதிகரிக்கிறது. தற்போதைய மாசு அளவுகள் நீடித்தால் இங்கு வசிக்கும் ஒவ்வொருவரின் 8.5 வருட ஆயுள் காலத்தை இழக்க நேரிடும். இந்தியாவின் தலைநகரம் மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமான டெல்லி உலகளவில் மிகவும் மாசுபட்ட நகரமாக உள்ளது. டெல்லியில் 40% அதிகமாக காற்று மாசுபாடு ஏற்பட்டுள்ளது. சுவாச மண்டலத்தின் ஆழமாக ஊடுருவி சுவாச பிரச்சினைகளை தூண்டிவிடக்கூடிய PM நுண்துகள்கள் கடுமையான நோய் பாதிப்பை ஏற்படும். சமீபத்தில் ஆண்டுகளில் காற்று மாசை கட்டுப்படுத்துவதில் இந்தியாவில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இருந்தாலும் அனுமதிக்கப்பட்ட அளவை எட்டுவதற்கு இன்னும் தீவிர நடவடிக்கைகள் தேவை. உலக சுகாதார அமைப்பின் கணக்கின்படி PM 2.5 எனப்படும் நுண்துகள்கள் ஒரு கனமீட்டருக்கு 5 மைக்ரோகிராமாக இருக்க வேண்டும். இது இந்தியாவில் 2022இல் 9 மைக்ரோகிராம்களாக உள்ளது. கடந்த 2021உடன் ஒப்பிடுகையில் 19.3% குறைந்துள்ளது. இவ்வாறு அவ்வாய்வறிக்கை குறிப்பிட்டுள்ளது.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு eTamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.